திருமால் மலர் பதமே தினம் தினம் இறை பதமே.
நாராயணா.
நாராயணா.
திருமால் மலர்பதமே தினம் தின நினை மனமே, திருமால் மலர்பதமே தினம் தின நினை மனமே, தீவினைகள் அகன்று
தீவினையில் அகற்று
தீவினைகள் அகன்று இன்பம் தானே தருமே, தீவினைகள் அகன்று இன்பம் தானே தருமே. பார்க்கடல் வாசந்துணை வாசந்துணை வாசந்துணை
பார்க்கடல் வாசன் துணை வாசன் துணை வாசன் துணை.
நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
பார்க்கடல் வாசன் துணை.
அலைமகளாம் தேவியை அணிந்த மணி மார்பா ஹரி ஓம் நரணா மந்திரத்தின் தலைவா. அலைமகளாம் தேவியை அணிந்த மணி மார்பா ஹரி ஓம் நரணா மந்திரத்தின் தலைவா. தர்மங்கள் தலை தோங்க தசவதாரம் தந்தாய்,
நாராயணா நாராயணா நாராயணா.
தர்மங்கள் தலை துவங்க தசவதாரம் தந்தாய், தர்மங்கள் தலை துவங்க தசவதாரம் தந்த. அலைமகளாம் தேவியை அணிந்த மணி மார்பா ஹரி ஓம் நரணா மந்திரத்தின் தலைவா. தர்மங்கள் தலை துவங்க தசவதாரம் தந்தாய், தர்மத்தின் துணை நிதியே,
தர்மத்தின் துணை நீயே.
தர்மத்தின் துணை நிதியே சத்திய திருகுருவே. பார்க்கடல் வாசந்துணை வாசந்துணை வாசந்துணை.
பார்க்கடல் வாசல் துணை வாசல் துணை.
நாராயணா நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா. பராபரத்தில் பரம் தோன்றி, பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாகம் தோன்றி, நாகத்திலே விந்து தோன்றி, விந்துவிலே சதாசிவம் தோன்றி, சதாசிவத்திலே ருத்ரன் தோன்றி, ருத்ரனில் விஷ்ணு தோன்றி, விஷ்ணுவில் பிரம்மா தோன்றி, பிரம்மாவிலே ஆகாயம் தோன்றி, ஆகாயத்திலே நர மிருக பறவைகள் பட்சிகள் தோன்றியது. இது உலக உற்பத்தி காண்டம் கூறுகிறது. மேலும் அஸ்வனி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய 27 நட்சத்திரங்கள் தோன்றின. அதே சமயம் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகள் தோன்றின. அதே சமயம் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் ஆகிய நவக்கிரகங்களில் இதிலே வானமண்டல ஆராய்ச்சியின்படி தேவர்கள், மூவர்கள் அனைவருக்கும் அவசியமான அம்சங்கள். அதே நேரத்தில் மனித வாழ்க்கை இந்த ராசி நட்சத்திர கிரகங்களில் அடங்கியுள்ளது. அப்படிப்பட்ட அரிய பிறவியாகிய மனித பிறவியை படைத்த படைப்பு தொழிலுக்கு அதிபதி சிருஷ்டிகர்த்தா பிரம்மாவின் தொடையில் தோன்றியவன் இந்த நாரதன். நான் பிரம்மச்சாரியத்தை விரும்பி பிரம்மாவின் சாபத்துக்கு ஆளாகி பல பிறவிகள் எடுத்து இன்ப சுக துக்கங்களை அனுபவித்து ஒரு சமயம் மாயையை அனுபவிக்க, அதாவது எனது பாட்டன் நாராயணன் செய்த சூழ்ச்சியால் நாரதனாகிய நான் நாரத என்ற பெண்ணாக மாறி 60 பிள்ளைகளை பெற்றேன். ஒரு சமயம் என் அண்ணன் தக்கனின் பிள்ளைகளுக்கு பேர் இன்ப வழியை காட்டிட ஞான உபதேசம் செய்த என்னை நிலையாக ஒரு இடம் தங்கினால் உன் தலை 1008 சுக்கா வெடிக்கும் என சபித்தான். அந்த சாபத்தையும் மகிழ்ச்சியோடு ஏற்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடம் செல்லும் வாய்ப்பை பெற்றேன். எது நடந்ததோ நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கிறது, இனி என்ன நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்க வேண்டும். இந்த கலகப்பிரியனுக்கு இன்று ஒரு கலகம் கிடைக்க வேண்டும், அது நற்கலகமாக பொற்கலகமாக அமைய வேண்டும். அதற்கு யாரை வணங்க வேண்டும் என்று பார்த்தால் திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை முகம் யானை வயிற்றுப்பானை அந்த பார்வதி மகனை தொழுவோனே பணிவோனே தொடராத ஊழ்வினை அந்த விநாயகப் பெருமானை போற்றி பின் யோசிப்போம்.
அத்தி முகத்தனே ஐந்து கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்தி கேட்டபடி பக்தியோடு நான் தொழுவேன். கதி எனக்கு நீ என்று வேறு யாரோ.
ஐந்து கரங்களே அபயங்களே,
அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் வேலியில் காருண்யமே, கஜமுகன் வேலியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என்றும் அஞ்சு கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன். மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன்,
ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவள்,
ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், அசைகின்ற துதிக்கையில் வரம் நிறைப்பவள், அசைகின்ற துதிக்கையில் வரம் நிறைப்பவள்.
வரம் இறைப்பவள், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தாள்,
மாங்கனிதனக்கென்று விளையாட்டு செய்தாய், அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த அஞ்சு கரங்.
அஞ்சு கரங்களே அபயங்களே.
ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் இவன் பிடியிலே.
ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே.
ஆரம்பமே அன்பின் கணநாயகா,
ஆரம்பமே அறிவில் கணநாயகா,
அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா. கரிமுக குருதேவன் திருவடி கனிந்தானே,
குருதேவன் இருகுலம் கனிந்தானே.
ஹரிமுக திருதேவன் திருவடி கணிந்தானே அறியாத சிறியேனை தினம் பாட வைத்த அந்த அஞ்சை கரங்களே அபயங்களே, அஞ்சை கரங்களே அபயங்களே.
அறியாத சிறியேனை தினம் பாட வைத்த அந்த ஐந்து கரங்களே அபயங்களே கஜமுகன் விழியில் காருண்யமே
கஜமுகன் வேலியில் காருண்யமே
அருளும் பாதம் சரணங்களே என்று.
அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. இந்நிலத்தின் நாயகன் முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, உன்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன். ஆகையால் குமரக்கடவுளை பாமாலையால் போற்றி வணங்குவோம். கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்குமணி நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் எல்லாம் எல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம்
தேடி வரும் மருதமலை
ஆ மருதமலை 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 மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
முருகா, மருதமலை மாமணியே முருகையா.
மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம்,
அப்படியே
மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உனது மங்களம் அங்கிடவே.
மருதமலை மாமணியே முருகையா,
கோடிகள் குமிந்தாலும் கோமகனை மறவே, நாடியில் வினை தீர நான் வருவேன். கோடிகள் குமிந்தாலும்
கோமகனை மறவே நாடிய வினை தீர நான் வருவேன்.
அஞ்சுதன் நிலை மாறி ஆறுடன் உருவாக எழுந்திட பிறப்பு உன்னை பெற்றுடுவேன். ஆ அஞ்சு
அஞ்சுட நிலை மாறி ஆறுடன் திறனாக நிலையாக வெற்றுவே.
மருதமலை மாமணியே முருகையா,
தேவரின் குலம் காக்கும் வேலையா
மருதமலை மாமணியே முருகையா.
மருதமலை மாமணியே முருகையா.
தைப்பூச நன்னாளில் கோமகனை மறவே, சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவேன். பக்தி கடலென சக்தி பெருகிட வருவேன் நான்.
நான் வருவேன்
சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவே, பக்தி கடல் என பக்தி பெருகிட வருவேன் நான் வருவேன்.
மறவேன்.
பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமனின் திருமகனே அழகிய
பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே,
காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம். காலமெல்லாம் எனது மதம் முருகுது முருகா.
காண்பதெல்லாம்
காலமெல்லாம்
உனது முகம் அது ஆறு முகம்.
காலமெல்லாம் எனது மதம் முருகுது முருகா. அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, அருகுதியே அருள்நிதியே சரவணனே.
குருபரனே சரவணனே குருபரனே சரவணனே
பனியது மடையது கடலது குடலது சகலமும் உனதுடு கருணையில் எழுவது. அணியது மலையது கடலது மனையது கடலது உனது கருணையில் எழுவது. வருவாய் குகனே வேலை
வேலையா
ஆ. தேவர்கள் வணங்கும் மருதமலை முருகா, மருதமலை மாமணியே
மருதமலை மாமணியே முருகையா.
தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
மருதம்
பாட்டு யாருக்கும் பிடிக்கலையோ? இதுவோ குறிஞ்சி நிலம், காடும் காடு சார்ந்த இடம் முல்லை.
இரியா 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 புரியா. எத்தனையோ நாடக கலைஞர்களையும் நாடக கலையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் அன்பு ரசிக பெருமக்களுக்கு தம்பி இப்போ தான் புதுசாக என்ன தம்பி புதுசாக அரங்கேற்றம் பண்ணியிருக்கீங்க, நம்ம ஊரில் வந்திருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்ம தெய்வத்தின் நல்லாலும் உங்களுடைய அன்பு ஆசையினாலும் அவர் நல்லா வரணும். நல்லா ஜோராக இருந்தால் கை தட்டிடுங்க, அப்போ தான் அவருக்கு ஒரு இதாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த நாடக கலைஞர்கள்லாம் இன்றைக்கி நல்லா இருக்காங்கன்னா இந்த ரசிக பெருமக்கள் நீங்கள் தான் காரணம்.
என்ன கண்டிப்பாக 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 உண்மை.
இவருக்கும் உங்கள் அன்பு ஆதரவு வேணும். ரெண்டாவது தம்பிக்கு அண்ணே ராஜகுமார் அண்ணே கரெக்டாக இருந்தாலும் சரி, தம்பி நடிக்கணும்னு சொல்லி ஒத்துக்கிட்ட செந்தில் முருகனுக்கும் நன்றி.
செந்தில் குமரன், ஆமாம், அவர் ஒரு பெரிய நாரதர். அவர் தம்பியும் நாரதர் போட்டு நடிக்கட்டுன்னு சொல்லி அவர் ஒரு விட்டு கொடுத்து அவர் பாட்டுகளை குறைச்சிக்கிட்டு அவரோட பேச்சும் குறைச்சிட்டு டக்குன்னு முடிச்சுட்டு உள்ளே போயிட்டு அவர் தம்பி அனுப்பிட்டார். ஆமாம், நான் தம்பி செந்தில் குமரனுக்கு நல்லா ஜோரா ஒரு கை தட்டுங்க, அவர் முன்ன நாரதருக்கு. நன்றி நன்றி, வணக்கம்.
இதுவோ குறிஞ்சி நிலம், காடும் காடு சார்ந்த இடம் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடம் மருதம், கடல் நாடு நெய்தல், குறிஞ்சியும் முல்லையும் கோடையில் தண்ணியல்பு மாறுபட்டு விளங்கும் இடம் பாலை நிலமாகும். மலையும் மலை சார்ந்த இடம் இதுவோ வேள்விமலை சாரல். மலை நெல்லும் திணையாவும் புலி, கரடி, சிங்கம், குறிஞ்சிப்பூ, வேங்கைப்பூ, அகில், தேக்கு போன்ற மரங்களும் அருவி நீர், சுனை நீர், தொண்டபறை, குறிஞ்சியால் குறிஞ்சிப்பன், தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல் போன்ற கருப்பொருட்களை கொண்டது இந்த குறிஞ்சி நிலம். முருகனை குலதெய்வமாக கொண்டாடுகிற காரணத்தினால் மிகச்சிறந்த இடமாக அழகாய் காட்சி தருகிறது. இந்நிலத்தின் அழகை வர்ணித்து கொண்டே இருக்கலாம். எப்படி என்று பார்த்தால், நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் ஏன் சொல்ல. நதியோரம் வெண்ணிற மேகம்
வான் தொட்டிலை விட்டு,
ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன. வெண்ணிற மேகம்
வான் தொட்டிலை விட்டு
ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன. முகில்தானோ துகில்தானோ
முகில்தானோ குயில்தானோ
மின்னுது உன்னாட்டம் நல்ல நித்திரை பெண்ணாட்டம், மின்னுது உன்னாட்டம் நல்ல
தேனித்திரை பூவாட்டம்
கார்காலத்தில் ஊர்கோலத்தில் காதலன் காதலி செல்ல
நான் கொண்ட ஆனந்தமீன் சொல்ல.
நானந்த நதி ஓரம்
லலலா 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 லுலுலுலு லுலுலுலு லுலுலுலு.
தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம், துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன?
அப்படி தேயிலை தோட்டம் வான் தேவதை ஆட்டம் துள்ளுவதென்ன மலையில் துள்ளுவதென்ன
துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன? பனி தோண்டும் பசுமுல்லே
பனி தூ பசுமுள்ளே.
மின்னுது உன்னாட்டம் நல்ல நித்திரை பெண்ணாட்டம், மின்னுது உன்னாட்டம் நல்ல நித்திரை பெண்ணாட்டம். கார்காலத்தில் ஒரு கோலத்தில் காதலன் காதலி செல்ல
நான் கொண்ட ஆனந்தம் என் சொல்ல.
நான் நதி ஓரம்
நதி ஓரம் நீயும் ஒரு நாளில் இன்று நூலிடையில் சொல்ல
நானந்த ஆனந்தம் ஏன் சொல்ல, நானந்தம் ஆனந்தம் ஏன் சொல்ல.
என் சொல்ல. ஆ ஆ.
காலதாமதம் காரியத்திற்கு கேடு.
சுந்தரம்னா.